Astro Prasad viewers அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணி ஆல்னு செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போட போகிற ஒரு வீடியோ வந்து உங்களால் ஈஸியாக பார்க்க முடியும். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, தனுசு ராசி மூலம் நட்சத்திரம் உங்களுக்கு வந்து அதிர்ஷ்டம் எப்போது எந்த மாதிரி வேலை செய்யும் அப்படின்றத பற்றி நம்ம பார்க்க போகிறோம். தனுசு ராசி மூல நட்சத்திரத்தை பற்றி நிறைய வீடியோக்கள் நான் போட்டிருக்கேன். அது இல்லாமல் இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய கேரக்டர் குணநலன்கள் ப்ளஸ் இதுக்கப்புறம் 2024 ஜூலை ஆகஸ்ட் இதுக்கப்புறம் எப்படி இருக்கும் அப்படின்றதையும் கம்பேர் பண்ணி நம்ம அந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். உங்களுடைய வீட்டு நிலைமை, உங்களுடைய குணநலன் ப்ளஸ் உங்களுடைய ஃபேமிலி, வேலை மற்றும் தொழில் அமைப்புகள், திருமணம், இதெல்லாத்தையும் சேர்த்து நம்ம பார்க்க போகிறோம். இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், உங்களுக்கு மிகப்பெரிய அளவில் அது உபயோகமாக இருக்கும். தனுசு ராசியிலேயே வந்து கொஞ்சம் உஷாரான நட்சத்திரம் அப்படின்னா அது மூல நட்சத்திரத்தை சொல்லலாம். ஏன்னா தனுசில் வந்து மூலம், பூராடம், உத்திராடம் 3 நட்சத்திரம் இருக்குது இல்லையா? அந்த 3 நட்சத்திரத்தில் கம்பேர் பண்ணும்போது கொஞ்சம் உஷாராக இருக்கக்கூடிய நட்சத்திரம் மூல நட்சத்திரம். ஆனால் ஃபைனலாக வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் என்ன தான் உஷாராக இருந்தாலும் அங்கே ஒன்றும் இருக்காது அப்படின்னு இருக்கிற நட்சத்திரமும் உங்கள் நட்சத்திரம் தான். இது வந்து பார்த்திங்கன்னா ஆஞ்சநேயரோட நட்சத்திரமாக வந்து சொல்லப்படுது. ஏன் அப்படி சொல்கிறாங்க அப்படின்னா, மூல நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் வந்து ஒருத்தருக்கு வந்து விசுவாசமாக இருக்கிறீங்க அப்படின்னா அது அந்தளவுக்கு அது கரெக்டாக இருப்பீங்க. ஒரு வேலையாகட்டும் தொழிலாகட்டும் உங்கள்கிட்ட ஒரு கொடுத்துட்டா போதும், நீங்கள் பக்காவாக அதை முடித்து கொடுப்பீங்க. அது அவ்வளோ அவ்வளோ அதில் வந்து தப்பு எதுவும் நடக்காது. அந்தளவுக்கு யாரும் வந்து இன்ஃப்ளூயன்ஸ் பண்ண முடியாது. ரொம்ப ஈஸியாக உங்களை வந்து மாற்றிட முடியாது. உங்களுடைய விசுவாசம் அந்தளவுக்கு இருக்கும் அப்படின்னு அர்த்தம் அது. ஸோ தனுசு ராசி மூல நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் வந்து ரொம்ப விசுவாசமான ஒரு ஆள், நேர்மையான ஒரு ஆள் அப்படின்னு வந்து சொல்லலாம். பணத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு ரூபானாலும் கரெக்டாக வாங்கிடுவீங்க. அவங்க ஒரு ரூபானாலும் கரெக்டாக திருப்பி கொடுத்துருவீங்க. அந்த மாதிரியான ஒரு குணநலன் இருக்கக்கூடிய ஒரு நபர் நீங்கள். இதெல்லாமே வந்து உங்களுடைய பாசிட்டிவ், அதாவது நேர்மறையான குணநலன்கள். எதிர்மறையான குணநலன்கள் அடுத்து நான் சொல்கிறேன் இதே வீடியோவில். முதல்ல வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து ஒரு விசுவாசமான ஆளுன்னு சொன்னேன். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா அதாவது கல்விக்கு முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய ஒரு நபராக இருப்பீங்க. கல்விக்கு அப்படின்னா என்ன அர்த்தம்னா, நீங்கள் நல்லா படிப்பீங்க அப்படின்னு அர்த்தம் கிடையாது. நீங்கள் ஓரளவுக்கு சுமார் தான். ஆனால் வந்து பார்த்திங்கன்னா அந்த யாராவது படிக்கிற நபர்கள் யாராவது கேட்டாங்க, உதவி கேட்டாங்கன்னா யோசிக்காமல் தயங்காமல் செய்யக்கூடிய ஒரு நபராக இருப்பீங்க. யார் எது கேட்டாலும், அது படிப்புக்குன்னு வந்துட்டால் என்னன்னாலும் பரவாயில்ல பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரி ஒரு குணம் தான் நீங்கள் வச்சுருப்பீங்க. அதே மாதிரி இப்போ ஆல்ரெடி படித்த புக்கை வந்து எடைக்கு போடுறது இதெல்லாம் வந்து உங்களுக்கு பிடிக்காது. புக்கை கூட வந்து கடவுளாக சாமியாக பார்க்கக்கூடிய ஒரு நபராக இருப்பீங்க. முக்கியமாக வந்து நீங்கள் விட்டு கொடுப்பீங்களே தவிர யாரையும் வந்து ஏமாற்றுற பழக்கம் வந்து உங்களுக்கு இருக்காது.
அதே மாதிரி இதில் வந்து ரெண்டு விதமாக இருக்குது. ஆணும் இருக்கிறாங்க, தனுசு மூலத்தில் ஆண் இருக்கிறாங்க, பெண்ணும் இருக்கிறாங்க. அப்படின்னும்போது தனுசு ஆண் மூலம் அரசாலும் பெண் மூலம் நிர்மூலம் அப்படின்னு வந்து ஏன் சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னு வந்து பார்த்தோம்னா அதையும் சேர்த்து பார்த்துருவோம். இப்போ வந்து ஆண் மூலம் அரசாலும் பெண் மூலம் நிர்மூலம், ஜென்ரலாகவே வந்து அந்த காலத்துலேருந்தே பெண்களை வந்து கொஞ்சம் மட்டம் தட்டி தான் இருக்குது. ஓகேங்களா? அது எப்போவுமே வந்து அது சகஜம்தான். அதாவது நடைமுறையில் தப்பு ரைட்டு விட்ருங்க, ஆனால் நடக்குது இல்லையா? அதனால் வந்து இப்போ ஒரு போல்டாக இருக்கிறாங்க, ஒரு ஃபினான்ஷியலாக கொஞ்சம் கரெக்டாக இருக்கிறாங்க அப்படின்னா அது வந்து ஆண்களுக்கு நல்ல பேரை கொடுத்துரும், பெண்களுக்கு கெட்ட பேரை கொடுத்துரும். ஒரே விஷயந்தான், ஆண்களுக்கு நல்ல பேரையும் பெண்களுக்கு கெட்ட பேரையும் கொடுக்கக்கூடிய ஒரு சமுதாயம் அது. அந்த மாதிரி இருக்கிறதுனால அதாவது ஒத்துக்க மாட்டாங்க. இப்போ ஆண்கள் பேசுகிற ஒரு விஷயத்த பெண்கள் நீங்கள் பேசுகிறீங்கன்னா அது ஒத்துக்க மாட்டாங்க ஒரு சில விஷயங்கள். ஸோ அதனால தான் வந்து ஆண் மூலம் அரசாலும் பெண் மூலம் நிர்மூலம் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இது வந்து திருமணத்துலேயுமே வந்து மூல நட்சத்திரத்துக்கு வந்து பாதிக்கப்படுது அப்படின்னு வந்து சொல்லலாம். ஏன்னா மூலம் வந்து மாமனாருக்கு ஆகாது அப்படின்னு வந்து சொல்லப்பட்டிருக்கு. அதில் எந்த ஒரு உண்மை கருத்தும் இருக்கிற மாதிரி தெரியல. ஏன்னா தனுசு மூலத்தை பொறுத்த வரைக்கும் நான் ஆல்ரெடி சொன்னது தான். இப்போ அந்த காலத்தில் வந்து மாமனார் தான் வந்து ஒரு விஷயத்த வந்து அதை ஃபினான்ஷியலாக எதுவாக இருந்தாலும் வரவு செலவுகள்லாம் அவர் தான் பார்ப்பார். ஸோ மூல நட்சத்திர பெண் வந்து பார்த்திங்கன்னா ஆணோ பெண்ணோ வந்து ஃபினான்ஷியலாக கொஞ்சம் கரெக்டாக இருப்பாங்க அப்படின்னு வரும்போது மாமனாருக்கும் மருமகளுக்கும் ஆகாது. அந்த மாதிரி சில விஷயங்கள்லாம் இருக்கிறதுனால தான் வந்து மூலம் மாமனாருக்கு ஆகாதுன்னு சொல்லப்பட்டிருக்கே தவிர்த்து மற்றபடி ஒன்றும் அதில் வந்து உண்மை கருத்து இல்லை. தாராளமாக வந்து அதாவது மாமனார் இருக்கிற வீட்லேயுமே நீங்கள் பொண்ணு கொடுக்கலாம், எடுக்கலாம், அதில் எந்த பிரச்சனையும் இல்லை, கல்யாணம் பண்ணலாம். ஒன்று. இன்னொரு விஷயம் நம்ம வந்து பார்க்கும்போது எக்காரணம் கொண்டும் மூல நட்சத்திர பெண்கள் வந்து ஆண்களாகட்டும் சரி பெண்களாகட்டும் சரி ரிஷபம், கடகம், விருச்சிகம் இந்த 3 ராசியை வந்து திருமணம் பண்ணாதீங்க. சிம்மமும் பண்ணக்கூடாது, கும்பமும் பண்ணக்கூடாது. இந்த 5 ராசியை தவிர்க்கிறது தான் உங்களுக்கு நல்லது. ரிஷபம், கடகம், விருச்சிகம், சிம்மம், கும்பம் இந்த 5 ராசியை விட்டுட்டு மிச்சம் இருக்கிற 7 ராசியில் நீங்கள் பார்க்குறது தான் உங்களுக்கு வந்து உத்தமமாக இருக்கும். அதே மாதிரி மூல நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் எப்போவுமே வந்து ஒரு எதிர்மறையான விஷயங்கள் வந்து இருக்குது. ஏன்னா அப்படின்னா ஆல்ரெடி நிறைய வீடியோவில் சொல்லியிருக்கேன், குத்தி காமிச்சு பேசக்கூடிய பழக்கம் அப்படின்றது வந்து மூல நட்சத்திரத்துக்கு எப்போவுமே உண்டு. அதனால் சஃபர் ஆக போகிறது இன்னொருத்தர் கிடையாது, நீங்கள் மட்டுமே. அதை நல்லா ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. ஏன்னா ஒரு விஷயம் நீங்கள் சொல்கிற விஷயம் கரெக்டாக தான் இருக்கும், எல்லாமே ரைட்டாக தான் இருக்கும். ஆனால் அந்த குத்தி காமிச்சு பேசுகிறத விட சாஃப்டாக சொல்கிறது உங்களுக்கு வந்து நல்லது. ஏன்னா பிரச்சனையே இல்லாமல் நல்லா இருந்தாலுமே ஏதோ ஒன்று குத்தி காமிச்சு சொல்கிறதுனால உங்களுக்கு அது வந்து மறுபடியும் பிரச்சனையாகி நீங்களே கடைசியில் உட்காந்து ஆடுற மாதிரி ஆகிடும். அதை வந்து கொஞ்சம் அவாய்ட் பண்ணுறது. எடுத்தோடனே அவாய்ட் பண்ண முடியாது. ஏன்னா சில பிறவி குணங்கள்லாம் எப்போவுமே இருக்கும். இப்போ பாசிட்டிவ்லேயும் இருக்கும், நெகட்டிவ்லேயும் இருக்கும். இப்போ நீங்கள் வந்து இன்னொருத்தர் போய் ஏமாற்றுங்கன்னா ஏமாற்ற மாட்டீங்க, அது ஒரு நல்ல விஷயம். ஓகேங்களா? என்ன ஆனாலுமே அந்த நேர்மைன்றது நிற்கும், முதல்ல வந்து நிற்கும். அந்த மாதிரி தான். ஸோ பாசிட்டிவ்லேயும் இருக்குது, நெகட்டிவ்லேயும் இருக்குது. ஓகேங்களா? ஆனால் வந்து அது நெகட்டிவாக இருக்கிறத நீங்கள் மாற்றி தான் ஆகணும், அது ஒன்றும் பண்ண முடியாது. ஆனால் முழுசாக எடுத்தோடனே மாறிட்டேன் அப்படின்னு சொல்ல முடியாது. கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் பழக்க பழக்க அது வந்து உங்களுக்குள்ளே மாறும். சரி, ஓகே சார், இப்போ வந்து அதிர்ஷ்டம் அப்படின்றது எப்போ தான் அமையும் அப்படின்னு வந்து கேட்கும்போது, ஃபஸ்ட்டு விஷயம் இந்த ஒரு விஷயத்தை மாற்றிக்கணும் ஒன்று. இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா வேலை மற்றும் தொழில். வேலை மற்றும் தொழிலில் வந்து நேர்மை மட்டும் பத்தாது, அது வந்து கொஞ்சம் சாமர்த்தியமாகவும் இருக்கணும் அப்படின்றது ரொம்ப முக்கியமான விஷயம். ஏன்னா நீங்கள் பிறக்கும்போதே வந்து பார்த்திங்கன்னா கேதுவோட நட்சத்திரத்தில் பிறக்கிறீங்க. 20-30 வயசு வரைக்கும், 25 வயசு வரைக்கும் சுக்கிரனோட தசை நடக்கும். உங்கள் வீட்டில் நீங்கள் சொல்கிறது தான் ராஜ்யம் அப்படின்ற மாதிரி இருக்கும். திருமணத்துக்கு அப்புறம் அது அப்படி இருக்காது. ஏன்னா அந்த டைமில் வந்து சுக்கிர தசை முடிஞ்சு சூரியன் சந்திரன் தசைகள் இருக்கும் அப்படின்றதுனால உங்களோட லக்னத்தை பொறுத்து மாறுபடும் அப்படின்னு வந்து சொல்லலாம். உங்களில் வந்து மேஷ லக்னம், கடக லக்னம், சிம்ம லக்னம், விருச்சிக லக்னம், தனுசு லக்னம், மீன லக்னம், இந்த லக்னத்தில் இருக்கிறவங்களுக்கு மட்டும் வந்து பார்த்திங்கன்னா அந்த திருமணத்துக்கு அப்புறமும் நல்லா இருப்பாங்க. சூரிய தசை, சந்திர தசை, செவ்வாய் தசை எல்லாமே வந்து சாதகமாக இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். மற்ற லக்னத்துக்கு இருக்கிற ஜாதகத்தில் இருக்கிற அமைப்புகளுக்கு ஏற்ற மாதிரி கொஞ்சம் வித்தியாசங்கள் ஏற்படும். என்ன வித்தியாசங்கள் ஏற்படும் அப்படின்னா, இப்போ நீங்கள் வந்து ஒரு வேலை செய்கிறீங்க அப்படின்னா அந்த வேலையாகட்டும் சரி, தொழிலாகட்டும் சரி, மேக்ஸிமம் வந்து உங்களுக்கு இந்த ஃபினான்ஸு, வட்டிக்கு விடுறது, இந்த மாதிரி தொழிலெலாம் கொஞ்சம் நல்லா செட் ஆகும் ஒன்று. இன்னொரு விஷயம் வந்து பார்த்திங்கன்னா மேக்ஸிமம் வந்து ஒர்க்கு தான் செய்வீங்க, வேலை தான் இருக்கும். தொழில் வந்து ரொம்ப கம்மியாக தான் செய்வீங்க. அதாவது ஏன்னா வந்து நீங்கள் வேலையை விட போகிறேன் விட போகிறேன்னு சொல்லுவீங்க, ஆனால் விட மாட்டீங்க. அந்த மாதிரி தான். ஏன்னா வந்து மைண்டு மாறிட்டே இருக்கும். மூல நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய மனநிலை வந்து பார்த்திங்கன்னா 5 நிமிஷத்துக்கு ஒரு தடவை மாறிட்டே இருக்கும். அந்த மாதிரிலாம் நடக்கும். அப்படி இருக்கும்போது நீங்கள் வேலையை விட போகிறேன்னு சொல்லுவீங்க, ஆனால் விட மாட்டீங்க. ஒர்க்கு வேலையே போயிடலாம், அந்த ரிஸ்க் எடுக்கிற இது வந்து மூல நட்சத்திரத்துக்கு கொஞ்சம் குறைவு தான். மேக்ஸிமம் தொழில் பண்ண மாட்டீங்க. தொழிலே பண்ண முடியாதுல்ல, ரொம்ப விதிவிலக்காக யாருக்காவது அமையும். இப்போ அம்பானியே எடுத்துக்கிட்டிங்கன்னா, துருபாய் அம்பானியே எடுத்துக்கிட்டிங்கன்னா அவரே வந்து தனுசு மூல நட்சத்திரம் தான். அந்த மாதிரி ரொம்ப ரேராக அமையும். மற்றபடி மேக்ஸிமம் மெஜாரிட்டியாக வந்து பார்க்கும்போது தொழில் அமையிறது டவுட்டு தான், பண்ண மாட்டாங்க. வேலை தான் அமையும். அந்த வேலையிலையும் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் இறங்கி போகணும். ஒரு சில விஷயங்களில் வந்து நீங்கள் தப்பே பண்ணலனாலும் கொஞ்சம் இறங்கி போகிறது தான் உங்களுக்கு அந்த நல்ல பேரை வந்து ஏற்படுத்தி கொடுக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். ஏன்னா நீங்கள் மாங்கு மாங்கு மாங்குன்னு வேலை விஷயத்தில் உழைச்சிட்டு அந்த பேரை இன்னொருத்தன் எடுத்துன்னு போகிறதுக்கு என்ன, எதுக்கு நீங்கள் உழைக்கணும் இல்லையா? ஸோ அந்த வேலை செய்கிறது மட்டும் முக்கியம் இல்லை, எங்கே இறங்கணுமோ அங்கே இறங்கணும் அப்படின்றதும் தெரிஞ்சுக்கோங்க. அது நீங்கள் மாற்றிட்டீங்க அப்படின்னா தான் அப்படி ஏன் மாற்றணும், நான் நல்லா கரெக்டாக தானே இருக்கேன், நான் வந்து வெட்டு ஒன்று துண்டு ரெண்டுன்னு தான் இருப்பேன் அப்படின்னா முருங்கை கொம்பு உடச்சிக்கிற மாதிரி உடச்சிக்கும். ஸோ நல்ல பேர் இருக்காது. வேலை மட்டும் செஞ்சுட்டு அது அடிமை மாதிரி உங்களுக்கே தெரியும். கொஞ்சம் விழிப்புணர்வாக இல்லைன்னா நீங்கள் வந்து ஒருத்தருக்கு அடிமையாக வேலை செய்கிற மாதிரி ஆகிடும் அந்த வேலை செய்கிற இடத்துல. சரிங்களா? ஸோ அது மட்டும் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கிறது உங்களுக்கு நல்லது. அதாவது அடுத்து வரக்கூடிய ஆகஸ்ட் மாதத்திலிருந்து டிசம்பர் மாதம் வரைக்கும் இருக்கக்கூடிய கிரகநிலைகள் எல்லாமே தனுசு மூல நட்சத்திரத்துக்கு சாதகமாக இருப்பதால் நீங்கள் வந்து எண்ணிய விஷயங்களை வந்து டக்குன்னு செய்யக்கூடிய ஆற்றல் அப்படின்றது உங்களுக்கு கிடைக்கும். ஏன்னா அந்த மாதிரி ஒரு சாதகமான காலகட்டங்கள் அடுத்தடுத்து வர இருக்கிறதுனால நீங்கள் அதை இந்த ஒரு சூட்சமத்தை புரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா நீங்கள் பெரிய அளவில் போக முடியும். எதுக்காக சொல்கிறேன்னா, மூல நட்சத்திரக்காரர்களை பொறுத்த வரைக்கும் ஆஞ்சநேயரை போல் அசாத்தியமான ஆற்றல் மிக்கவர்கள் நீங்கள். ஆனால் அந்த சாதுரியம், ஆஞ்சநேயரை போல் ஒரு சாதுரியம் எங்கே இறங்கணுமோ எங்கே அப்படின்ற ஒரு விஷயம் வந்து நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டால் மட்டும்தான் அது ஃபுல்ஃபில் ஆகும். உங்கள் லைஃப்பில் அது எங்கே யூஸ் பண்ணணுன்றது உங்களுக்கு புரியும். நான் அப்படிலாம் இல்லை, நான் வந்து இப்படி தான் அப்படின்ற மாதிரி இருந்தீங்கன்னா கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அதாவது அப்பயும் இருக்கலாம், ஆனால் அந்த உழைப்புக்கேற்ற பலன் வந்து முழுசாக உங்களுக்கு கிடைக்கிறது சந்தேகமாக இருக்கும். அதனால் வந்து ஒரு சில இடத்துல வந்து மேக்ஸிமம் பகச்சிக்காமல் இருக்கிறது நல்லது. அந்த பேச்சில் வந்து சாஃப்ட் வர்றது உங்களுக்கு வந்து எல்லா இடத்துலையும், அதுவும் நீங்கள் போடுற உழைப்புக்கு மிகப்பெரிய அளவில் பலனை கொடுக்கும் அது. அதேமாதிரி தனுசு ராசி மூல நட்சத்திரம் பெண்களை பொறுத்த வரைக்கும் திருமணம் ஆகும்போது நீங்கள் வந்து அம்மாவோடையே அவ்வளோவா செட் ஆக மாட்டீங்க அப்படின்றதுனால மாமியாரோடையும் செட் ஆகாதுன்றதை புரிஞ்சுக்கோங்க. மேக்ஸிமம் வந்து தனி குடித்தனம் போகிற மாதிரி ஒரு ஆப்ஷன் இருக்கிறவங்களா பார்த்து கல்யாணம் பண்ணுறது தான் உங்களுக்கு சேஃப்டி, அதுதான் உங்களுக்கு நல்லது. ஃபேமிலியோடையோ மேரேஜுக்கு அப்புறம் நீங்கள் இருக்கிறீங்க அப்படின்னா அது அவ்வளோவா வந்து உங்களுக்கு ஒத்து வர்றது கிடையாது. அதே மாதிரி நட்சத்திரத்தில் பொறுத்த வரைக்கும் அஸ்வினி, திருவாதிரை, மூலம் இந்த 3 நட்சத்திரமும் உங்களுக்கு செட் ஆகாது, அதையும் தவிர்க்கிறது நல்லது. அது மேரேஜுக்கு அப்புறம் நான் சொன்ன அந்த அருள் அணியோட லக்னங்கள் அப்படின்னு சொல்கிறோம் இல்லைங்களா, மேஷ லக்னம், கடக லக்னம், சிம்ம லக்னம், விருச்சிக லக்னம், தனுசு லக்னம், மீன லக்னம். இந்த லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு திருமணத்துக்கு அப்புறமும் ரொம்ப நல்லாயிருக்கும். அதிர்ஷ்டகரமான ஒரு தசா தான் சூரிய தசை, சந்திர தசை எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா. இதில் மீன லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு மட்டும் சூரிய தசை நல்லது பண்ணாது. மற்றபடி எல்லா தனுசு லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு சந்திர தசை நல்லது பண்ணாது. ஓகேங்களா? மற்றபடி செவ்வாய் தசை வந்து எல்லா லக்னத்தில் பிறந்த அருள் அணி லக்னத்தில் பிறந்தவங்களுக்கும் சாதகமாக இருக்கும். இருந்தாலும் அது எந்தளவுக்கு சாதகமாக இருக்கும் அப்படின்றது அவங்கவுங்களுடைய சுய ஜாதகத்தை பார்த்து தான் முடிவு பண்ண முடியும். நீங்கள் ஜாதகம் பார்க்கணுன்னா ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள், டீட்டெயில்ஸ் சொல்லுவாங்க. இதில் இன்னொரு பாயிண்ட் என்ன அப்படின்னா, நீங்கள் மூல நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் தனுசு ராசி, அதாவது நீங்கள் வந்து இன்னொருத்தர்கிட்ட சார்ந்தே இருப்பீங்க அப்படின்னு வந்து சொல்லலாம். ஒரு சில இடத்துல வந்து அதாவது உங்கள் குடுமையை வந்து இன்னொருத்தர்கிட்ட கொடுத்துருவீங்க, கொடுத்துட்டு உக்காந்துட்டு இருப்பீங்க. தனித்து இயங்கலாம் அப்படின்ற ஒரு தன்மை வந்து இருக்காது. அதுவுமே வந்து நீங்கள் சஃபர் ஆகிறதுக்கு காரணமாக இருக்கும். அது நீங்கள் தனித்து இயங்குனீங்க அப்படின்னா அவங்க வந்துடுவாங்க. அதாவது அதிர்ஷ்டம்ன்றதே அப்படி தாங்க செயல்படும். அதிர்ஷ்டம்ன்றது அதுவாக தான் வரணும். ஓகேங்களா? நீங்கள் தேடி போய் அதை இழுக்க முடியாதுன்றதை புரிஞ்சுக்கோங்க. இப்போ நீங்கள் வந்து உங்கள் ஃபோக்கஸில் நீங்கள் போயிட்டே இருக்கீங்கன்னா உங்கள் சொந்தக்காரங்களும் உங்களை சுற்றி இருக்கிறவங்களும் ஃபேமிலி மெம்பர்ஸும் உங்களுக்கு பின்னாடி வருவாங்க. ஆனால் நீங்கள் அவங்களே பார்த்துட்டு இருந்தீங்கன்னா நீங்கள் தான் அவங்க பின்னாடி போகிற மாதிரி இருக்கும். ஸோ இதுதான் சூட்சமம். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் லைக் கொடுங்க, உங்கள் நண்பர்கள் அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குற நண்பர்கள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.